உறவுகளே, ஓனாய்.
ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அன்பான தமிழ் பேசும் உறவுகளே, அஹ், வவுனியா நகரசபையினுடைய ரெண்டாயிரத்தி அஹ், பதினஞ்சு தொடக்கம் இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய வேலை திட்டங்களில் அஹ், வவுனியா அதாவது மயானம் செமெட்ரி, அந்த செமெட்ரிக்கு வந்து Rambakulam renovation of Rambakulam cemetery என்ற ஒரு நிதியொன்று ஒதுக்கப்பட்டிருக்குது. பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறுரூவா. அந்த நிதி நான் நினைக்கின்றேன் இந்த வேலை திட்டம் தான் அந்த நிதியில் நடைபெற்றிருக்கின்றது போல இருக்கின்றது. ஆம், இந்த இந்த நிதி தான் ப பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏ- அஹ், முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மீண்டும் ஒரு நிதி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. Metalling and road work at Rambakulam cemetery internal road ஒன்று ஒரு தார் வீதி ஒன்று அமைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கான நிதி கொடுப்பனவு செய்யப்பட்டிருக்கின்றது. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அன்பா அன்பான நகரசபை உறுப்பினர்களே, முன்னாள் நகரசபை உறுப்பினர்களை, நீங்கள் எங்களுக்கு பணிவாக அஹ், தெரிவிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தங்களால் ஒதுக்கப்பட்ட இந்த ரம்பகுளம் மயானத்துக்கு ஒதுக்கப்பட்ட பதினேழு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருநூறு எழுநூறு ரூபாயினுடைய வீதி எங்கே இருக்கிறது நீங்கள் தயவு செய்து மக்களுக்கு காட்ட வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது சொன்னால், இங்கே அஹ், ரம்பக்குள அஹ், மயானத்திலே ஒரு விதமான தார் வீதிகளும் இங்கே காணப்படவில்லை. அஹ், தயவு செய்து அன்பான தமிழ் பேசும் உறவுகளே, ரம்பக்குளம் வாழ் மக்களே, இவ்வாறான ஒரு நகர சபை தான் கடந்த காலத்தில் நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களாக காணப்படுகின்றார்கள். முன்னாள் நகரசபை உறுப்பினர்கள் ஒவ்வொரு விதமாக நாங்கள் த- தகவல் அறியும் சட்டத்தினூடாக திரட்டப்பட்ட தகவலின் அடிப்படையில் ரெண்டு வேலை திட்டங்கள் இங்கே பதியப்பட்டிருக்கின்றன. ஒன்று Rambakulam renovation of Rambakulam cemetery பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய். ரெண்டாவது வேலை metalling and road work at Rambakulam cemetery internal road பதினேழு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கிறது. ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கிறது, ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. ஆனால் இங்கு அன்பான தமிழ் பேசும் உறவுகளே, வவுனியா ரம்பைக்குளம் அஹ், மயானத்திலே ஒரு விதமான தார் வீதிகளும் காணப்படவில்லை. அஹ், தயவு செய்து நீங்கள் உங்களுடைய முன்னாள் நகரசபை உறுப்பினர் உங்களுடைய இல்லங்களுக்கு வருகை தரும்போது, அல்லாது முன்னாள் உ- சபை உறுப்பினருடைய கட்சிகள் இல்லம் தரும் வரும்போது தயவு செய்து கேளுங்கள். ஏனெனில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தனுடைய அஹ், அஹ், கட்சி தான் முன் அஹ், நகரசபை பிதாவாக இங்கே இருந்தவர்கள். கடந்த ஆட்சி காலத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தனுடைய கட்சி தான் அஹ், சபையை கைப்பற்றி வைக்கின்றனர். தயவு செய்து அவர்களை நீங்கள் கேளுங்கள், இந்த வீதி எங்கே, எங்கே இந்த வீதி இட்டு இருக்கின்றீர்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு எங்களுக்கும் அந்த விடையை பெற்று தாருங்கள் என்று உங்களுடைய அன்பாக வேண்டி நிற்கின்றேன்.